ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது the journey to killing யூவோட episode 3 and 4. இந்த எபிசோடு வந்து சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வந்து இது மட்டும் இல்லை, என்னால் எந்த எபிசோடுமே வந்து கரெக்டாக போட முடியல. என்னன்னு தெரியல, இந்த மாதம் ஃபுல்லாகவே ஒரே தடங்களாகவே இருக்குது. நான் எப்போ வந்து ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்குன்னே கிளம்பி வந்துடுது. அதனால தான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் ஆகிடுது. ஸோ அதனால் எல்லாருக்குமே சாரி சொல்லிக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோடு வந்து யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்களாம் அதை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே வந்து ஓடஜிமா கட்டோகாவை ஒரு ஐஸ்லாண்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருப்பான். ஆனால் கட்டோகாவுக்கு வந்து அவன் எந்த இடத்துல இருக்கான் அப்படிங்கிறதே சரியாக தெரிய மாட்டேங்குது. அதனால் ஓடஜிமா கிட்ட என்னை நீ எங்கே கூட்டிகிட்டு போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் ஓடஜிமா வந்து இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கான். அதனால கட்டோகாவும் வேறு வழி இல்லாமல் அவன் பின்னாடியே நடந்து போய்கிட்டு இருப்பான். இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கட்டோகா வந்து நீ ஷிப்பில் ஏறுறதுக்கு முன்னாடி ஹார்ட்வேர் கடையில் ஏதோ ஒரு பொருள் வந்து வாங்கினியே, எதுக்காக வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் ஓடஜிமா வந்து இதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்கிறான். வேகமாக நடந்து போய்கிட்டே இருக்கான். வந்து கட்டோகாவை ஒரு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரான். கட்டோகா வந்து இதை பார்த்து டென்ஷன் ஆகிட்டு, நான் வந்து சிட்டியில் வாழ்ந்த பையன், என்னை வந்து நீ இந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாக்குறான். அதனால ஓடஜிமா வந்து திரும்பி பார்த்துட்டு உங்களோட ஷோல்டரில் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வரான். உடனே கட்டோகா வந்து என்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஓடஜிமா வந்து உங்களோட ஷோல்டரில் வந்து பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதனால கட்டோகா வந்து என்னதான் பெரிய ரவுடியாக இருந்தாலுமே அந்த பூச்சை பார்த்து ரொம்பவே பயந்துடுறான். அதனால ஓடஜிமா கிட்ட ஹெல்ப் கேட்குறான். ஆனால் ஓடஜிமா வந்து ஹெல்ப் பண்ணாமல் அங்கேருந்து திருப்பியும் நடக்க ஆரம்பிக்கிறான். இதனால கட்டோகா வந்து கடுப்பாயிட்டு அந்த இடத்துலயே உட்காந்துடுறான். இதனால ஓடஜிமா வந்து நான் பண்ணது தப்பு தான், நீங்கள் வந்து அதனால தான் என் மேலே கோவமாக இருக்கீங்க, அதனால நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் என் கூட கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். இதனால கட்டோகாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓடஜிமா கூட போகிறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்ட பிறகு ஓடஜிமா வந்து ஒரு இடத்துல நிற்கிறான். அதனால கட்டோகா வந்து நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்து வந்துட்டோமா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்பவே இங்கே ஹாட்டாக இருக்குது, எனக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்குறான். அதனால ஓடஜிமாவும் அவனோட பேக்கில் வந்து செக் பண்ணி பார்க்குறான். செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணி எடுத்து கொடுப்பான்னு பார்த்தா அவன் கையில் வந்து ஒரு கத்தி எடுத்துகிட்டு நிற்கிறான். அது மட்டும் பத்தாது அப்படின்ட்டு அவனோட விரலை வந்து அந்த கத்தியாலேயே வந்து கட் பண்ணிட்டு அதில் வர பிளட்டை வந்து லீக் பண்ணுறான். ஓடஜிமா வந்து கட்டோகா வெட்டுற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் கடைசியாக பார்த்தா ஓடஜிமா வந்து கட்டோகாவெல்லாம் வெட்டியிருக்க மாட்டான், அங்கே இருக்கிற புல்லை தான் வெட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பான். அப்போ கட்டோகா வந்து ஓடஜிமா கிட்ட இங்கே இருக்கிற கொசுவெல்லாம் என்ன ரொம்பவே கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பான். இதுக்கு ஓடஜிமா வந்து உங்களோட பாடி டெம்பரேச்சர் வந்து ரொம்பவே ஹையாக இருக்குது, அதனால தான் இங்கே இருக்கிற கொசுவெல்லாம் உங்களை வந்து கடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றான். அதனால கட்டோகா வந்து ஓடஜிமாவோட கையெடுத்து அவனோட கன்னத்தில் வந்து வச்சு பார்க்குறான். அவனோட பாடி வந்து ரொம்பவே கூலாக இருக்குது. அதனால கட்டோகா வந்து நீ சொல்கிறது கரெக்டு தான், உன்னோட பாடி டெம்பரேச்சர் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஓடஜிமா வந்து நம்மளோட வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து அந்த புல்லெல்லாம் வெட்ட ஆரம்பிக்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கட்டோகாவும் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனுக்கு வந்து வெறுத்து போயிடுது. அதனால புல் வெட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ நீ அடுத்ததாக என்னதான் பண்ண போற அப்படின்னு கேட்குறான். உடனே ஓடஜிமா வந்து ஒரு கல்றக்கிட்ட போய் நிற்கிறான். அதனால கட்டோகா வந்து இது யார் உன்னோட பேரண்ட்ஸா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஓடஜிமா வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் கையில வந்து ஊதுபத்தியை கொடுத்துட்டு இவன் வந்து நம்மள ஒரு ஆளு தான், இவன் வந்து நம்மளோட கேங்கை சேர்ந்தவன், அவனோட பேர் வந்து அஷாயி, இவன் சாவறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அதில் அஷாயியும் ஓடஜிமாவும் ஒரே மாதிரி டேட்டூ போட்டுட்டு அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து காட்டிகிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்கு ரொம்பவே க்ளோஸாக தெரியுதே, என்ன நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு இடையில அப்படின்னு கேட்குறாங்க. அதனால அஷாயி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பாஸோட ரைட் ஹேண்டாக மாறணும், ஆனால் வந்து நாங்கள் இது வரைக்கும் பாஸை வந்து ஒரு டைம் தான் பார்த்துருக்கோம், இன்னும் அது நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட ஃப்ரெண்டு வந்து இந்த டேட்டூ நல்லா தானே இருக்குது, இதில் வந்து கலர் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்ல அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு அஷாயி வந்து கண்டிப்பாக வந்து நான் கலர் பண்ணுவேன், ஆனால் இப்போ வந்து என்னோட கையில் வந்து காசு இல்லை, காசு இருக்கும்போது இதை வந்து நான் கலர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அஷாயி வந்து எனக்கு ஒரு நாள் நிறைய காசு வந்து கிடைக்கும் போது அன்றைக்கி வந்து நான் இந்த டேட்டுவை வந்து கலர் பண்ணுவேன், அதுக்கப்புறம் இதை போய் கட்டோகா கிட்ட வந்து நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஓடஜிமா வந்து உனக்கு எதுக்காக கட்டோகாவை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அஷாயி வந்து நீ கட்டோகா கூட ஒரு நாள் வெளியே போய் பாரு, அப்போ தான் வந்து நான் சொல்கிறது வந்து உனக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இப்போ நடக்கிறத காட்டுறாங்க. ஓடஜிமா வந்து கட்டோகா கிட்ட அவன் இறக்கிறதுக்கு வந்து நீங்கள் தான் முக்கிய காரணம், அது மட்டும் இல்லாமல் அவன் இறந்த பிறகு கூட அவனோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க இவன் வந்து ஒரு ரவுடி கும்பல் கூட வேலை பார்த்துட்டு இருந்ததுனால இவனை புதைக்கிறதுக்கு வந்து சரியான இடம் கூட கொடுக்கல. அதுக்கப்புறம் அவனோட அம்மா வந்து அவனோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கிட்டேயுமே ரொம்பவே கெஞ்சி வந்து கேட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவனை இங்கே புதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இங்கே வந்து அவனை புதைச்சாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கட்டோக்கா வந்து இந்த இடம் கூட அழகாக தான் இருக்குது, இந்த இடத்துல இருந்து இந்த வியூவை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஓடஜிமா வந்து எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு ஃபேமிலி அவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறான். கட்டோகாவும் ஓ அப்படியே அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கெய்டோவை காட்டுறாங்க. கெய்டோ வந்து குமக்குராவை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறான். நான் போன எபிசோடில் லாஸ்ட்டில் வந்து குமக்குராவை வந்து இவனோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டேன். குமக்குரா வந்து இவங்களோட சர்வெண்ட்டு, இவனோட அப்பா யார் அப்படின்னா இவன் எப்போவுமே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் வந்து கெய்டோவோட அப்பா. இப்போ குமக்குராவை கூப்பிட்டு எனக்கு தெரிஞ்ச அப்பா வந்து வேற ஒரு அஃபரில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் கட்டோகா பிறந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். இதுக்கு குமக்குரா வந்து உங்களோட அப்பா அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கெய்டோ வந்துட்டு எங்களோட அப்பா வந்து எங்ககிட்ட யார் வந்து மூத்தவன் அப்படிங்கிறத எங்ககிட்ட சொல்லவே இல்லை, அதனால கட்டோகா மூத்தவனா இல்லை நான் மூத்தவனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குமக்குரா வந்து நீங்கள் தான் மூத்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கட்டோகா வந்து நான் வந்து தப்பாக ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமக்குரா வந்து நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு கெய்டோ வந்து நான் கட்டோகாவை கொல்றதுக்காக ஓடஜிமாவை வந்து அனுப்பியிருக்க கூடாது, ஏன்னா கட்டோகாவை வந்து நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து பிடிக்கும், அப்படி ஓடஜிமாவுக்கும் ஒரு வேளை அவனை வந்து பிடிச்சிடுச்சு அப்படின்னா அவன் எப்படி கட்டோகாவை கொல்லுவான் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு குமக்குரா வந்து அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால கெய்டோ வந்து சரி நீ எப்படி, நீ வந்து எனக்கு ஃபேவராக இருப்பியா இல்லைன்னா நீ வந்து கட்டோகா முன்னாடி போயிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு குமக்குரா வந்து நான் எப்போவுமே உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கெய்டோ வந்து நம்ம கட்டோகாவை கொல்றதுக்காக வேற யாரையாவது அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் குமக்குரா வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கெய்டோ வந்து இதை கேட்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் குமக்குரா கிட்ட ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். அதில் இவனும் கட்டோகாவும் வந்து சின்ன வயசாக இருக்காங்க. அப்போ இவனோட அப்பாவுக்கு வந்து கட்டோகாவை தான் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு.
அதே நேரம் கேட்டோவை வந்து சுத்தமாக கண்டுக்காமல் இருந்திருக்காங்க. இதனால தான் கட்டோகாவை வந்து இவனுக்கு சுத்தமாக பிடிக்கல போல இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் போட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ கட்டோகா வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து போட் வர மாதிரி தெரியல, பட் இருந்தாலும் இருக்கட்டும், நீ வந்து அன்னைக்கு நைட்டு என்கிட்ட வந்து ஒரு கதை சொன்னல, அதில் வந்து 2 பேரை கொன்னதா தான் நீ சொன்ன, ஆனால் நீ வந்து கவுண்டிங்கில் பார்த்தா 3 பேர் வருது, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் சின்ன வயசு ஓடஜிமாக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி காட்டுறாங்க. அவன் வந்து அவனோட வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து 2 பேர் இருப்பாங்க. அதில் ஒரு ஆள் வந்து ஒரு லேடியை வந்து அப்யூஸ் பண்ணுற மாதிரி காட்டிகிட்டு இருப்பாங்க. அதில் அந்த ஆள் வந்து ஓடஜிமாவோட அப்பா. அதே நேரம் அந்த லேடி வந்து யார் அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. அந்த கேரக்டரை வந்து அவன் சிஸ்டராகவும் சொல்கிறான், அதே நேரம் மதராகவும் சொல்கிறான். ஓடஜிமாவை பார்த்த உடனே அவனோட அப்பா வந்து அவனை ரொம்பவே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் அந்த லேடியுமே வந்து ரொம்பவே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அந்த லேடி வந்து ஓடஜிமா கிட்ட என்னை தயவு செஞ்சு கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வெஸ்ட்டாக வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற ஓடஜிமா வந்து கட்டோக்கா கிட்ட நான் வந்து என்னோட அப்பாவை கொன்னுட்டேன், அதுக்கப்புறம் என்னோட அம்மாவையுமே கொன்னுட்டேன், அதுக்கப்புறம் நான் யாரை வந்து என்னோட சிஸ்டராக வந்து நினச்சிட்டு இருந்தேனோ அவங்களையுமே வந்து நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கட்டோக்கா வந்து நீ எல்லாத்தையுமே அப்படின்னா கரெக்டாக தான் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஓடஜிமா வந்து நான் வந்து பிறந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக வந்து பேச ஆரம்பிக்கிறான். இதனால கட்டோகா வந்து உன்னை பற்றின விஷயத்த என்கிட்ட வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஓடஜிமா வந்து நான் இதுக்கு முன்னாடியே வந்து என்னை பற்றின விஷயத்த வந்து ஏற்கனவே ஒரு ஆள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து ரெண்டாவது ஆள் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அதில் அஷாயியும் ஓடஜிமாவும் ஒரு ரவுடி கும்பல் கூட சண்டை போட்டுட்டு அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல உட்காந்து ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓடஜிமா வந்து எனக்கு இப்படி இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அசாயி வந்து ஏன் இப்படி நினைக்கிற, நீ வந்து ஒரு நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து ஃபேமிலி இருக்கா அப்படின்னு கேட்குறான். ஓடஜிமா வந்து எனக்கு ஃபேமிலி அப்படிங்கிறது யாருமே கிடையாது, நான் வந்து என்னோட ஃபேமிலி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அஷாயி வந்து அதை பற்றி வேற எதுவுமே பேசாமல் பக்கத்துல இருந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை வந்து எடுத்துட்டு வந்து ஓடஜிமா கிட்ட கொடுக்குறான். இனிமேல் நீ வந்து என்ன வந்து உன்னோட ஃபேமிலியை நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறான். எல்லாத்தையுமே கட்டோகா கிட்ட சொல்லிட்டு இருப்பான். இதனால கட்டோகா வந்து நம்ம வந்து ஒரு கல்லறைக்கு போனோம்ல, அந்த கல்லறையில் இருக்கிற ஆள் தான் உன்னோட ஃபேமிலியா அப்படின்னு கேட்குறான். ஓடஜிமாவும் ஆமா அப்படின்னு சொல்கிறான். உடனே கட்டோகா வந்து என்னால் வந்து அவன் சாகிற மாதிரி ஆயிடுச்சு, அதனால உன்னோட லவ்வுக்கு வந்து நான் இனிமையான மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஓடஜிமா வந்து அவன் ஒன்றும் என்னோட லவர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கட்டோகா வந்து நீ என்ன சொல்கிற அப்படின்னா வந்து அவன் யார் உனக்கு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஓடஜிமா வந்து அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கட்டோகா வந்து நீ சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு கேட்குறான். உடனே ஓடஜிமா வந்து நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயத்த இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே வந்து சொன்னதில்லை, நான் இது வரைக்கும் என்னோட லைஃப்பில் ஒரு கேர்ள்கிட்டயோ இல்லைனா ஒரு பாய்கிட்டயோ வந்து செக்ஸ் வச்சுக்கிட்டே கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இதனால கட்டோகா வந்து நீ என்னை கிண்டல் பண்ணுற அப்படி தானே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஓடஜிமா வந்து அப்படிலாம் இல்லை, நான் வந்து உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயங்கிக்கிட்டே நீங்கள் தான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் இது வரைக்கும் கிஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கேன், மற்றபடி நான் யார் கூடயுமே எதுவுமே வந்து பண்ணதில்லை அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் கட்டோகா வந்து ரொம்பவே ஷாக்கில் உறைஞ்சி போயிடுறான். அதுக்கப்புறம் இவனுக்கும் ஓடுஜிமாவுக்கும் இடையில காரில் நடந்தது, அதுக்கப்புறம் அந்த ரூமில் நடந்தது எல்லாத்தையும் பற்றியுமே வந்து யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் ஓடுஜிமா கட்டோகா கிட்ட இருந்து தள்ளி வந்துட்டு ஒரு பெஞ்சில் வந்து உட்காடுறான். ஆனால் கட்டோகாவும் அவன் பக்கத்துலேயே வந்து உட்காடுறான். அதனால ஓடுஜிமா வந்து கட்டோகா கிட்ட உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். கட்டோகா வந்து அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வரான். உடனே ஓடுஜிமா வந்து அதனால என்ன இருக்கு, பரவாயில்ல, இதை இப்படியே விட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கட்டோகா வந்து அதெல்லாம் முடியாது, நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட ஓடுஜிமாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். இதனால கட்டோகா வந்து நான் இது வரைக்கும் நிறைய பொண்ணுங்களோட இருந்திருக்கேன், ஆனால் வந்து வெர்ஜினாக இருக்கிறவங்க ஒருத்தவங்க கூட நான் வந்து இருந்ததே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஓடுஜிமா வந்து பட் என்னதான் இருந்தாலும் நான் ஒரு பையன் இல்லை அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கட்டோகா வந்து ஓடுஜிமாவோட மடியில் படுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் நானே வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அவனோட மடியிலேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் கேட்டை வந்து எப்பவும் ஒரு 3 பொண்ணுங்களோட இருப்பான்ல, அந்த பொண்ணுங்களோட இருந்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஃப்ளவரை வந்து உத்து பார்த்துட்டு இருக்கான். அதில் ஒரு பொண்ணு வந்து நீங்கள் எதுக்காக அதை வந்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. இதுக்கு கேட்ட வந்து இதை பார்க்கறதுக்கு எனக்கு உமன்ஸ் மாதிரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு அழகாக இருக்கிற எந்த விஷயத்தை பார்த்தாலுமே அழிக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை வந்து அங்கேயே வந்து கசக்கி போட்டுடுறான். அதுக்கப்புறம் ஓடுஜிமா வந்து கட்டோகா கிட்ட நம்ம வந்து இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, அதனால எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை எழுப்புறான். கட்டோகாவும் வந்து எந்திரிச்சு பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக கீழே இறங்கி வரான். அப்போ கட்டோகா வந்து ஓடுஜிமா கிட்ட எனக்கு வந்து காஃபி குடிக்கணும் போல இருக்கு, நீ வந்து காஃபி போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். ஓடுஜிமாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வாங்குறதுக்காக போகிறான். திடீர்னு அங்கே ஒருத்தன் வந்து நின்றுட்டு கட்டோகாவை வந்து கத்தியால் குத்திட்டு அங்கேருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறம் ஓடுஜிமாவுமே கட்டோகா கிட்ட வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கட்டோகா வந்து அவன் என்னை குத்திட்டு இங்கேருந்து ஓடுறான் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஓடுஜிமா வந்து நீங்கள் ஓகேவா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ கட்டோகா வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். இதனால ஓடுஜிமா வந்து அவனை உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துடுறான். ஆனால் அப்போ கூட கட்டோகா வந்து பக்கத்தில் இருக்கிற நர்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்ன வயசு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அந்த நர்ஸ் வந்து எந்த ஆன்சரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதனால கட்டோகா வந்து நீங்கள் வந்து சொல்லாதீங்க, நானே வந்து கெஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஏஜை வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து ஓடுஜிமா உள்ள வந்துட்டு நீங்கள் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுதா, நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறான். இதனால அந்த நர்ஸும் வந்து நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதனால கட்டோகா வந்து என்னோட பொண்டாட்டிக்கு கோவம் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஓடஜிமா வந்து என்ன அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கட்டோகா வந்து நம்ம ரெண்டு பேரும் இன்னும் மேரேஜ் பண்ணிக்கல அப்படி தானே, அதனால தானே உன்னை வந்து என்னோட பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாதுன்னு நீ சொல்கிற அப்படின்னு கேட்குறான். அதனால ஓடஜிமா வந்து இன்னைக்கு நீங்கள் ரொம்பவே நல்ல மூடில் இருக்கீங்க போல அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கட்டோகா வந்து ரொம்பவே நெளிஞ்சுக்கிட்டு அப்படிலாம் வந்து இல்லை, எனக்கு வந்து என்னோட வயிறு ரொம்பவே வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். ஓடஜிமா வந்து நான் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவங்க வந்து யார் உங்களை கத்தியால் குத்துனாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கட்டோகா வந்து இங்கே இருக்கிற மாத்திரையை போட்டு போட்டு எனக்கு ரொம்பவே தூக்கமாக வருது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எனக்கு இங்கே இருந்து ரொம்பவே போர் அடிக்குது, நீயும் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற வேலையை மட்டும் தானே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஓடஜிமா வந்து இந்த இடத்துல இது பண்ணாமல் வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் வெளியே வந்துட்ட பிறகு கேட்டோக்கு வந்து கால் பண்ணுறான். ஏன்னா கேட்டோ வந்து இவனுக்கு முன்னாடியே கால் பண்ணியிருப்பான், இவன் தான் வந்து அதை அட்டன் பண்ணியிருக்க மாட்டான். அதுக்கப்புறம் கேட்டோக்கு கால் பண்ணி என்ன விஷயம் அப்படிங்கிறத கேட்குறான். கேட்டோ வந்து கட்டோகாவை யார் கத்தியால் குத்துனாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அவனுக்கு வந்து நிறைய எனிமீஸ் இருக்காங்க, அந்த எனிமீஸ் வந்து முந்தறதுக்கு முன்னாடி நீ வந்து முந்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் திருப்பியும் கட்டோகா பக்கத்தில் வந்து உட்காடுறான். கட்டோகா வந்து நல்லா அப்போ தூங்கிட்டு இருப்பான். அப்போ கேட்டோ வந்து ஓடஜிமா கிட்ட நீ வந்து அவனை சீக்கிரமாகவே கொன்னுடு, நீ வந்து இதுக்காக தானே 7 வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க, சீக்கிரமாக போய் கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிற மாதிரியே அவனுக்கு வந்து ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் ஓடஜிமா வந்து அஷயை பற்றி யோசிச்சுக்கிட்டே கட்டோகா மேலே ஏறி உட்காந்துட்டு அவன் கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிக்கிறான். அப்போ ஓடஜிமாக்கு வந்து இவனுக்கும் கட்டோகாக்கும் இடையில நடந்த எல்லா விஷயமுமே திருப்பி ஞாபகம் வர ஆரம்பிக்குது. அதனால டக்குன்னு வந்து கையை எடுத்துடுறான். அப்போன்னு பார்த்து கட்டோகா வந்து முழிச்சிட்டு என்னை கிஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறான். இவன் மட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு முழிச்சிட்டு இருந்தான் அப்படின்னா இவனோட கதையே வந்து முடிஞ்சிருக்கும். அந்த விஷயம் தெரியாமல் நீ வந்து என்னை கிஸ் பண்ண வந்தியா அப்படின்னு இவன் கேட்குறான். உடனே ஓடஜிமா வந்து நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டுட்டு திருப்பி அவனோட இடத்துல போய் உட்காந்துடுறான். அப்போ கட்டோகா வந்து நீ எதையோ ஸ்டார்ட் பண்ண மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஓடஜிமா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் எதுவும் தேவையில்லாமல் திங்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எப்போவுமே என்னால் யாரையுமே லவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவனோட ஃபேமிலியை வந்து இவனே கொன்றுப்பான்ல, அதை பற்றி வந்து யோசிச்சு பார்க்குறான். இப்படி யோசிச்சு பார்க்கும்போது அவனோட கை வந்து நடுங்க ஆரம்பிக்குது. அதனால கட்டோகா வந்து அவனோட கையை வந்து பிடிச்சிட்டு அவனோட கண்ணை வந்து பார்க்குறான். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணி கெய்டோவை காட்டுறாங்க. கெய்டோ வந்து குமகுரா கிட்ட நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக என் கூட இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு குமகுரா வந்து நான் கிட்டத்தட்ட 27 வருஷமாக உங்கள் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கெய்டோ வந்து என்னோட அப்பா இப்போ வந்து சாகுற நிலைமையில இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் அவரோட முன்னாடி நிற்கும் போது கூட அவர் கட்டோகாவை தான் வந்து தேடுறாரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வேளை இந்த ஃபேமிலியிலேருந்து வெளியே போயிட்டேன் அப்படின்னா நீ வந்து எப்போவுமே என் கூடவே இருப்பியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு குமகுரா வந்து அப்படிலாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்டோ வந்து அப்போ கூட நம்ம இந்த டைமை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு கட்டோகாவை வந்து இங்கேருந்து வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்கிறான். கட்டோகாவை காட்டுறாங்க. கட்டோகா வந்து யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு ரொம்பவே சோகமாக உட்காந்துக்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து ஓடஜிமா உள்ளே வந்துட்டு உங்களுக்கு வந்து மூவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு உட்காந்துருக்கீங்க, நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறான். கட்டோகா வந்து கொஞ்சம் காசு எடுத்து ஓடஜிமா கிட்ட கொடுத்துட்டு எனக்கு வந்து பிளாக் கலரில் சூட் வேணும், அதே மாதிரி உனக்கும் கூட ஒரு சூட் வாங்கிக்கோ, ஏன்னா பெரியர் வந்து இறந்து போயிட்டாங்க, அவங்கள பார்க்கறதுக்காக நம்ம போகணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கடுத்த சீனில் ஓடஜிமா வந்து கட்டோகாவுக்கு வந்து டையெல்லாம் கட்டி விட்டுட்டு இருப்பான். உடனே ஓடஜிமா வந்து கண்ணாடியில் அவனை பார்த்துட்டு இதில் வந்து நான் ரொம்பவே அழகாக இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே கட்டோகா வந்து என்ன நினச்சானோ தெரியல, நீங்கள் மட்டும் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களை கொல்றதுக்கு வந்து நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கட்டோகா வந்து சிரிச்சுக்கிட்டே ஓடஜிமா கிட்ட வந்துட்டு அவனோட பேக் சைடு வந்து கையை வச்சுட்டு அவன் கிட்ட வந்து க்ளோஸாக வரான். அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீனும் நானும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் திருப்பியும் ஓடிஜிமாவை வந்து கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போகிறான். ஆனால் அவனோட லிப்ஸுக்கு முன்னாடி அவனோட ஃபிங்கரை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓடிஜிமாவை வந்து கிஸ் பண்ணுறான். நான் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் என்னோடய ஒய்ஃப் வந்து ரொம்பவே பத்திரமா இருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம இந்த வேலையெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவரை பார்க்கறதுக்காக அங்கேருந்து கிளம்புறான். அப்போ அங்கே இருக்கிற நர்ஸ் வந்து கட்டோகாவை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இப்போ ரெஸ்ட் தேவைப்படுது, எதுக்காக வெளியே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஸ்டாப் பண்ணுறாங்க. ஆனால் கட்டோகா வந்து அதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறான். அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அப்போ அங்கே ஒரு லேடி உட்காந்துருக்காங்க. கட்டோகா வரதை பார்த்துட்டு நீ வந்துட்டியா, நீ வந்து அவரோட ஃபேஸை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கட்டோகாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பக்கத்தில் வந்து உட்கார ஆரம்பிக்கிறான். அப்போ அவரோட ஃபேஸை பார்த்துட்டு உங்களோட ஃபேஸ் எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற அந்த லேடி கிட்ட உங்ககிட்ட லிப்ஸ்டிக் இருக்கா அப்படின்னு கேட்குறான். அந்த லேடியும் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற லிப்ஸ்டிக் எடுத்து கட்டோகா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அந்த லிப்ஸ்டிக்கை வந்து கட்டோகா அவனோட லிப்ஸில் வந்து அப்ளை பண்ணிக்கிறான். சுற்றி இருக்கிற யாருக்குமே வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இவன் ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த பெரியவருக்கு வந்து கிஸ் பண்ணிடுறான். இதனால் அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டு கட்டோகாவை வந்து பின்னாடி இழுத்துட்டு வராங்க. உடனே கட்டோகா வந்து எல்லாருமே அவங்களோட ஃபுனரலை வந்து செஞ்சு முடிச்சிட்டிங்கல்ல, இது வந்து என்னோட டைம், நான் வந்து எல்லாத்தையுமே பண்ணணும், என்னை விடுங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற லேடி வந்து அந்த பெரியவரோட பாடியை பார்த்துட்டு அவன் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்டிங்களா, அவனுக்கு வந்து உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ இவங்க தான் கேட்டோவோட அம்மாவாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி லைட்டாக டவுட் வருது. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம அடுத்த எபிசோட் பார்க்கும்போது இதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கட்டோகா வெளியே வந்து உட்காந்துடுறான். அப்போ ஓடஜிமா வந்து உங்களுக்கு ரொம்பவே வலிக்குதா, நான் வேணும்னா ஐஸ் டவல் எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு கேட்குறான். கட்டோகாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறான். அதனால ஓடஜிமா வந்து ஐஸ் டவல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போகிறான். அப்போன்னு பார்த்தா அங்கே திடீர்னு 3 பேர் வந்து நின்றுட்டு நீங்கள் எதுக்காக எப்போ பார்த்தாலும் ஓடஜிமா கிட்டேயே எல்லா வேலையும் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து இனிமேல் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். பேசிகிட்டு இருக்கும்போதே ஓடஜிமா வந்து பின்னாடி வந்து நிற்கிறான். அதனால கட்டோகா வந்து உன்னோட பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு சொல்கிறான். இவனும் பின்னாடி திரும்பி பார்த்துட்டு ஓடஜிமாவை பார்த்த உடனே அவனோட வாயை வந்து மூடிடுறான். அதுக்கப்புறம் கட்டோகா வந்து ஓடஜிமா கிட்ட போயிட்டு அவனோட ஷோல்டர் மேலே கையை போட்டுக்கிட்டே இது வந்து என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறான். இது கேட்ட இவங்க 3 பேரும் ரொம்பவே ஷாக் ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே கெய்டோ வரான். கெய்டோ வந்து கட்டோகா கிட்ட என்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே பறிச்சுட்டு போகிறதுக்காக நீ இங்கே வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கட்டோகா வந்து அவர் என்னை சின்ன வயசுலேருந்தே நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு, அதனால அவருக்கு நான் நிறையவே கடன் பட்டிருக்கேன், நீங்கள் தான் வந்து அடுத்த பாஸ் அப்படின்னு சொல்கிறான். உடனே கெய்டோ வந்து என்னை நீ கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கட்டோகா முன்னாடி போய் நிற்கிறான். உடனே அங்கே இருக்கிற ஒரு ஆள் வந்து எல்லாரும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதனால இங்கே இருக்கிற எல்லாருமே உள்ளே போய் உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற லேடி வந்து ஒரு கையில் ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு இதுதான் வந்து அவர் சொன்ன கடைசி வார்த்தை, இதுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பொறுத்து தான் நாளைக்கு வந்து யார் நம்மளுக்கு வந்து லீடராக வரப்போகிறா அப்படிங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை அவங்க படிக்கிறதுக்கு முன்னாடியே எபிசோடு வந்து இங்கே முடிஞ்சிருது. அதனால் நீங்கள் அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், அதுக்கப்புறம் ஹைப்பும் வந்து பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.